வணக்கம். கிரிவல பாதையில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய யாகம். அந்த பெரிய யாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி ஏழு அடி ஆழம், ஏழு அடி அகலம் இருக்கும். அந்த யாகத்தில் வந்து நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரச்சனைகள், பில்லி சூனியம், இந்த மாதிரி ஏவல், இல்லை நம்மளுடைய கர்ம வினைகளெல்லாம் தீரணும்னு சொல்லி இந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாத்தையும் கொட்டுறாங்க. எல்லாரும் வேண்டிட்டு வந்து கொட்டுறாங்க பாருங்க. அவ்வளோ பெரிய யாகம். அம்மன் அர்த்தநாதேஸ்வரராக இருக்கார் சிவன். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சிவன். இங்கே பார்த்தீங்களா ரெண்டு பேருமே இருக்காங்க பாருங்க, அர்த்தநாதேஸ்வரரா. இங்கே பார்த்தீங்களா அம்மாவும் அப்பாவும். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய, இந்த பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய ஒரு கிணறு போல ஒரு பெரிய யாகசாலை. இது பாருங்க, ரொம்ப கிட்ட வந்து உஷாராக போகணும். வேலியெல்லாம் போட்டிருக்காங்க, இருந்தாலும் நீங்கள் உஷாராக இருக்கணும். நெருப்பு இல்லையா, நம்ம உஷாராக தான் பண்ணிக்கணும். இந்த வேண்டுதலையை வந்து சிறப்பாக எல்லாரும் செய்கிறாங்க பாருங்கள். பௌர்ணமி அன்று பௌர்ணமி அன்று தான் எல்லாரும் வழிபாடு செய்வாங்க. இங்கே பாருங்கள் எப்படி நெருப்பு விட்டு எரியுது பாருங்கள். எல்லாருடைய கஷ்டங்களையும் போக்க, அவங்க மனக்குறைகளையும் அதை தீர்க்கிறதுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய வழிபாடாக இருக்குது. பாருங்கள் எல்லாரும் வாங்கிட்டு வந்து அதை வந்து காசு கொடுத்து வாங்கினா கூட அதை வந்து பெரிய பொருட்படுத்தாமல் நம்ம நம்ம நல்லாயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது வந்து எல்லாருமே வந்து சித்தர்களுடைய வழிபாடு. சிவன் வந்து சித்தரை, அம்மனும் வந்து சித்தர் வழிபாட்டில் அம்மனும் வந்து சித்தர் ரூபத்தில் வருவாங்க. பாருங்க இந்த இடத்துல வந்து அவ்வளோ கூட்டம். இந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், அரச மரம் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டிட்டு கல்யாண பாக்கியம் இல்லாதவங்க கல்யாண பாக்கியம், அந்த கோயிலில் தாலி கட்டுறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியத்துக்காக தாலி அந்த கயிறு கட்டுறது, வழிபாடு முறைகள் இதெல்லாம் செய்து அவங்களுடைய மனதை நிறைவுபடுத்தி கொள்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்பிக்கை. நம்ம எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோமோ அவ்வளவும் சாதியமே, நம்ம சாதிக்க முடியும். அவ்வளோ நம்பிக்கை தான். நம்ம நம்பி வா தெய்வத்தை வணங்க வணங்க எப்போதும் பாருங்கள் நல்லா வேண்டணும். வணக்கம்.